சிஎன்என் - நியூஸ் 18 சார்பில் நடைபெற்ற இந்தியன் ஆஃப் the year விருது விழாவில் ஷாருக் கான், மணிரத்னம், அனிருத், பிரக்ஞானந்தா உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சந்திரயான் 3 திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதற்காக இஸ்ரோவிற்கு சிறந்த சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது.
Indian of the Year Award 2023.
இந்திய அளவில் ஆங்கில செய்தி தொலைக்காட்சிகளில் தனக்கென தனி இடம் பிடித்துள்ள சிஎன்என் - நியூஸ் 18 தொலைக்காட்சி கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவோரை பெருமைப்படுத்தி விருது அளித்து கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் 13வது இந்தியன் ஆஃப் the year விருது வழங்கும் விழா டெல்லியில் நடைபெற்றது. சூழலியல், யூத் ஐகான், பொருளாதாரம், விளையாட்டு, சமூக மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன. முதல் விருதாக சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவோர் பிரிவில் ராமன் மகசேசே விருது வென்றவரும் சென்னையில் இருந்து அசாம் சென்று அங்குள்ள ஏழை மக்களுக்கு புற்றுநோய் சிகிச்சை அளிப்பவருமான மருத்துவர் ரவிக்கண்ணனுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
Do we have a round of applause? Dr. Ravi Kannan, the Indian of the Year in the Social Change category.
சிறந்த பொழுதுபோக்கு நட்சத்திரத்திற்கான பிரிவில் இயக்குனர் மணிரத்னத்திற்கு விருது வழங்கப்பட்டது.
Put your hands together for the CNN News 18 Indian of the Year Entertainment, Mr.
Ponniyin Selvan படத்தின் மூலம் தனக்கு கிடைத்த பெருமை முழுவதும் கல்கி கிருஷ்ணமூர்த்தியே சேரும் என்று Mani Ratnam தெரிவித்தார்.
Mani Ratnam, a legend who has redefined.
But I felt that the huge part of this credit goes to Kalki Krishnamurti, who wrote the book, I think, and to the Chola dynasty, which has been, unbelievably, at its peak that time.
Forward and announce who has won the CNN News 18 Indian of the Year 2023.
2023ஆம் ஆண்டுக்கான இந்தியர் விருது Bollywood நடிகர் ஷாருக் கானுக்கு வழங்கப்பட்டது. விருதை பெற்றுக்கொண்ட ஷாருக் கான் தான் எப்பொழுதும் இந்தியனாகவே இருப்பேன் என்று உணர்ச்சி பெருக்குடன் கூறினார்.
Gentlemen, put your hands together for the one and only Shah Rukh Khan, CNN News 18 Indian of the Year.
கடந்த சில ஆண்டுகளில் தனது பெரும்பாலான படங்கள் தோல்வியடைந்த நிலையில் தனிப்பட்ட அளவில் விரும்பத்தகாத விஷயங்கள் நடந்ததாகவும் இது கண்ணியத்துடன் கடினமாக உழைக்க கற்றுக் கொடுத்ததாகவும் கூறினார்.
May I invite come up lakh voted for the one and only Shah Rukh Khan as the CNN News 18 Indian of the Year. Ladies and gentlemen, please put your hands together for the Badshah of Bollywood, the Pathan and the Jawan, the man who has smashed open the box office in 2023, the one and only Shah Rukh Khan.
இளைஞர்களின் அடையாளம் என்ற யூத் ஐகான் பிரிவில் இசையமைப்பாளர் அனிருத்துக்கு விருது வழங்கப்பட்டது. அனிருத்திற்கு இயக்குனர் மணிரத்னம் விருதை வழங்கினார்.
तेरे सारे रंग ओढ़ के डंग ओढ़ के तेरा हुआ मैं सबको छोड़ के ओ मैं ता चले आ तेरी ओर तेरा चले आ है जोर तेरा होया मैं यार वे।
அப்போது ஷாருக் கான் அனிருத்தை குழந்தை போல ஓடிச் சென்று கட்டி அணைத்துக் கொண்டார். விளையாட்டுத் துறையில் சிறந்த இந்தியருக்கான விருது ஈட்டி எறிதலில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த நீரஜ் சோப்ராவுக்கு வழங்கப்பட்டது. நீரஜ் சோப்ரா இந்த விருதை நேரடியாக பெற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் வீடியோ கால் மூலமாக விருதை ஏற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டார். செஸ் போட்டிகளில் கலக்கி வரும் தமிழ்நாட்டு வீரர் பிரக்ஞானந்தாவுக்கு வளரும் விளையாட்டு நட்சத்திரம் என்ற பிரிவில் விருது வழங்கப்பட்டது.
Ladies and gentlemen, we'll be very honest with you.
கடந்த ஆண்டில் சிறந்த சாதனையாளருக்கான விருது இஸ்ரோ நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது.
This is a special achievement award which we have this award.
இந்த விருதை இஸ்ரோ தலைவர் சோம்நாத்திடம் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் வழங்கி கௌரவித்தார். உடன் சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேலும் உடன் இருந்தார். நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் 3 விண்கலனை வெற்றிகரமாக தரையிறக்கி சாதனை படைத்ததற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. அதேபோல சென்னையைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் அருண் கிருஷ்ணமூர்த்தி கிளைமேட் வாரியர் என்ற பிரிவில் விருது பெற்றார்.
For Indian of the Year 2023.